கடலுக்குள்ள ஓரத்தில, கடலுக்குள்ள ஓரத்தில இன்னைக்கு காடபுறா நினைக்க, அந்த காடபுறா கலந்துடனே, காடபுறா கலந்துடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை, அந்த கடலை, அந்த கடலை கொள்ள ஓரத்தில எனக்கு காடபுறா ரெண்டு நிக்க, அந்த காடபுறா கலந்துடனே, காடபுறா கலந்துடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. சின்ன சின்ன சீசாவல, சின்ன சின்ன சீசாவல இன்னைக்கு சேர்த்து வச்ச போட்டு அது சேர்ந்துச்சியோ சேரலையோ, சேர்ந்துச்சியோ சேரலையோ, அந்த செவத்த வண்ண நெத்தினில, அந்த செவத்த வண்ண நெத்தினில், அந்த சின்ன, அந்த சின்ன, அந்த சின்ன சின்ன சீசாவலை சேர்த்து வச்ச போட்டு அது சேர்ந்துச்சியோ சேரலையோ, சேர்ந்துச்சியோ சேரலையோ, செவத்த வண்ண நெத்தினில, செவத்த வண்ண நெத்தினில.
ஓஹோ, கை தட்டுங்க, கை தட்டலாம். என்ன? ஏ ஏ ஏ ஏ.
சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறா சோர்த்துடனே, சோடி புறா சோர்த்துடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. சோழ கொல்ல ஓரத்தில எனக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோடி பூரா சோர்த்துடனே, சோடி பூரா சோர்த்துடனே, சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. வண்ண வண்ண சீசாவல, வண்ண வண்ண சீசாவல இன்னைக்கு வாங்கி வச்ச வட்ட போட்டு அது வச்சனதா வைக்கலையா, வண்ண மகனத்தினிலே அந்த வண்ண மகனத்தினிலே.
நன்றி நன்றி.
நன்றி.
என்னுடைய ஆசான் எஸ் பெருமாள் கோனாரு சாமி கண்ணு எழுதிய பாடல். எங்க ஐயாவும் காளீஸ்வரன் ஐயாவும் நானும் இந்த ஊரில் நாங்கள் பாடின பாடல். இதுக்காக இந்த பாடல் ஒரு விகட பாட்டா ஆணும் பெண்ணும் படிக்கக்கூடிய பாட்டு. வட்டமிட்டக கறிக்கு வளைய கண்ட கத்தரிக்கு, வட்டமிட்ட கக்கரிக்கு வளைய கண்ட கத்தரிக்கு, நான் வெட்டுப்பள்ள ஆத்துக்குள்ள உனக்கு வீச்சு வலை கண்ணி வைப்பேன். விவர உனக்கு படல உன விடிய வரைக்கும் விடல. அடி விவர உனக்கு படல உன விடிய வரைக்கும் விடல விடல விடல. வெட்டுப்பள்ள ஆத்துக்குள்ள வீச்சு வலை கண்ணி வச்ச
ஓய்
நான் வட்ட சுழி கெண்ட போல வளைய விட்டு ஒதுங்கு வண்டா. வாக்கப்பட்டது உண்டா இதுக்கு வழக்கு இருந்தா கொண்டா.
டா ஏ டா ஏ டா ஏ டா ஏ டா
அட வாக்கப்பட்டது உண்டா இதுக்கு வழக்கு இருந்தா கொண்டா கொண்டா கொண்டா. நீ வட்ட சுழி கண்ட போல வளைய விட்டு ஒதுங்கினாலும் உனைய சுட்டு முள்ளு தூண்டி ஓட்டு உனைய சுண்டி இழுப்ப நடி. செய்த மோசம் அறுத்து உனக்கு செய்து வச்ச மறந்து.
டா ஏ டா ஏ
அடி செய்த மோசம் அறுத்து உனக்கு செய்து வச்ச மறந்து. அட நீ சுட்டு முள்ளு தூண்டி ஓட்டு என்னைய சுண்டி இழுத்தையனா நான் சிட்டி குருவி போல சிறகெடுத்து பறப்பனடா. சிரமப்பட்ட ஆளு நீ சும்மா ஓட முட்டாளு. அட சிரமப்பட்ட ஆளு நீ சும்மா ஓட முட்டாளு.
டா ஏ டா ஏ.
இந்த பாட்டை 2 நிமிஷம் படிக்க சொல்லியிருக்காங்க. இது இன்னும் நிறைய 1 மணி நேரம் படிக்கணும். இந்த பாட்டு எழுதுனது என்னுடைய ஆசான். எழுதியது சாமி கண்ணு எசமாத்தியது எஸ் பெருமா என்னுடைய ஆசான். இந்த பாட்டை எழுதியது சாமி கண்ணு எசமாத்தியது எஸ் பெருமாள். பொங்கு நல்ல மடதிறந்து பொழியுதடா தேனு பால. பொண்ணுக்கு பொடியடை கேட்டு இந்த போட்டு கொடுத்தார் பாட்டு. அட பொண்ணுக்கு பொடியடை கேட்டு இதை போட்டு கொடுத்தார் பாட்டு. எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றி.